வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நாம் இன்னைக்கு என்ன பற்றி பேச போகிறோன்னா, ஆண்டுதோறும் மாதந்தோறும் ஆண்டுதோறும் கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து பயிற்சிகள் எடுத்து வந்திருந்தேன். ஆனால் கடந்த வருடம் முழுக்க ஒரு பயிற்சி கூட நான் எடுக்கவில்லை. அதற்கு முந்தைய ஆண்டிலே பாண்டிச்சேரியிலே இறுதியாக ஒரு பயிற்சி வகுப்பு எடுத்திருந்தேன். இப்பொழுது இந்த வருடம் ஆண்டுதோறும் பயிற்சி வகுப்பு எடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு ஆண்டுதோறும் தென்காசியில் குற்றாலம் பகுதியில் இருக்கின்ற விடுதிகளில் ஒரு நாள் பயிற்சி முகாம் நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த வகையில் வருகின்ற 24ஆம் தேதி, வருகின்ற 24/2/2024 நாள் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை ஒரு நாள் பயிற்சி முகாம் நடக்கிறது. அதில் எஸ்எல்ஆர்னா என்ன, ஓஎஸ்எல்ஆர்னா என்ன, ஆர்எஸ்எல்ஆர்னா என்ன, ஐஎஃப்ஆர்னா என்ன, இனாம் ஆர்எஸ்ஆர்னா என்ன, நத்தம்னா என்ன, டவுன் சர்வேனா என்ன, மற்றும் பத்திரம்னா என்ன, மோசடி பத்திரம்னா என்ன, மோசடி பட்டானா என்ன, தடையாணை புத்தகம்னா என்ன என்று ஒரு நாள் பயிற்சி முகாம் நல்ல கண்டென்ட்டோடு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். வாய்ப்புள்ளவர்கள், அதாவது பெரும்பாலும் சர்வேயர்களாக இருக்கட்டும், வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், ஆவண எழுத்தர்களாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்களாக இருக்கட்டும், பெரும்பாலும் அவர்களுக்கு பயன்படும், சாமானியர்களுக்கு மிக பயன்படும், நில சிக்கல்கள் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு மிக புரிதலை உருவாக்கும். எனவே வாய்ப்பு இருப்பவர்கள் கலந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு வேண்டுகின்றேன். 20 இருக்கைகள் மட்டுமே இருக்கிறது. எனவே அந்த 20 இருக்கைகள் உங்களுடைய அன்பால் சப்போர்ட்டால் நிச்சயம் ஃபில்லப் ஆகும் என்று நம்புகிறேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற உங்கள் லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன்.